السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. وقال نبينا صلى الله عليه وسلم: الدعاء هو العبادة. صدق الله صدق رسوله الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. الحمد لله رب العالمين. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. சலாத்தும் சலாமும் நமது இரலோக சர்தார் எம்பிரான் முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவடுகளை முற்றிலும் பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், தாபியீன்கள், தபூ தாபீன்கள், வலிமார்கள், இமாம்கள், இங்கு கூடியிருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் சதா நிலவட்டுமாக. அல்லாஹ் ரசூல் எதை நம்மை பின்பற்றி நடக்கச் சொல்லியிருக்கிறார்களோ அதன்படி நடந்தும், எதை விட்டும் தவிர்த்து நடக்கச் சொல்லியிருக்கிறார்களோ அதை விட்டு தவிர்த்து நடந்தும் இறையச்சத்தோடு வாழ்வதற்கும் முதலில் எனக்கும் இரண்டாவதாக உங்களுக்கும் வசியத்தும் நசீகத்தும் செய்து கொள்கிறேன். பேரன்புக்குரிய பெரியார்களே, இந்த புனிதமிகு புகாரி ஷரீஃபினுடைய நிறைவு விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்று நடாத்தி தருகிற ஜாமியாவுடைய முதல்வரும் நம் கடலூர் மாவட்ட அரசு காசியுமான ஹசரத் கபிலா அவர்களே, மற்றும் ஜாமியாவுடைய பேராசிரியர்களே, ஜாமியாவுடைய நிர்வாகிகளே, மாணவ கண்மணிகளே, இங்கு வருகை தந்திருக்கின்ற பெரியார்களே, சகோதரர்களே, ஆங்காங்கு பயான்களை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நல்லுள்ளங்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் 49 ஆண்டுகள் மிக சிறப்புடன் இந்த புகாரி ஷரீஃப் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதை நாம் அறிவோம். நான் ஒன்றாவது ஜும்ரா ஓதும் போது 1977ஆம் ஆண்டு அப்போ அல்லாமா ஹைருல் மில்லத் அப்துல்லா ஹசரத் ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் நசாரத்தில் புகாரி ஷரீஃப் ஓத வேண்டும் என்று ஆலோசனை செய்யப்பட்டது. அந்த வருடமே அல்லாஹ் தாலா அவர்களை அழைத்துக் கொண்டான். அதற்கு பிறகு நசாரத்தில் மௌலானா ஜக்கரியா ஹசரத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நசாரத்திற்கு பிறகு புகாரி ஷரீஃபினுடைய விழா ஹசரத் சொன்னது போல நாம் இந்த ஆண்டு ஆரம்பித்து விட வேண்டும் என்ற நோக்கிலே பெரும்பெரும் உஸ்தாதுமார்கள் ஆலோசித்து முடிவெடுத்து அந்த 1977ஆம் ஆண்டு தான் இந்த புகாரி ஷரீஃபினுடைய விழா ஆரம்பிக்கப்பட்டது. அதிலிருந்து மிக சிறப்பான முறையிலே நமது ஷேகுல் ஜாமியா ஹசரத் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் கியாமத்து நாள் வரையிலும் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.
ஆமீன் ஆமீன்.
அன்பிற்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, இந்த நிகழ்வில் முக்கியமான மூன்று அம்சங்கள். முதலில் பயான், இரண்டாவது திக்ர், மூன்றாவது துஆ. துஆவுடன் இந்த மஜ்லிஸ் நிறைவு பெறும். புகாரி ஷரீஃபிலே இறுதியாக ஹஜரத் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்த ஹதீஸ் திக்ரை பற்றி தான், தஸ்பீஹை பற்றி தான். கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அலல் லிசான் சகீலத்தானி ஃபில் மீசான் ஹபீபத்தானி இலர் ரஹ்மான் சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் என்ற ஹதீஸை இறுதியாக பதிவு செய்து முடித்திருப்பார்கள். இரண்டு சொற்கள், அந்த இரண்டு சொற்கள் நாவிற்கு உச்சரிப்பதற்கு மிக இலகுவானது, இலேசான சொற்கள். அது எல்லா நாவுகளிலும் மிக இலகுகளாக வரக்கூடிய அந்த சொற்கள். அந்த சொற்கள் மீசான் தராசிலே கனத்திருக்கக்கூடியதுமான ரஹ்மானுக்கு மிக பிரியமான அந்த இரண்டு சொற்கள் சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் என்ற தஸ்பீஹோடு இந்த ஹதீஸை முடிப்பார்கள் இமாம் புகாரி அவர்கள். அந்த அடிப்படையிலே இந்த மஜ்லிஸிலே திக்ருக்கு பின்னாலே துஆவோடு நிறைவு பெறக்கூடியதாக இருக்கிறது. சில விஷயங்கள் துஆவை பற்றி உங்களுக்கு சொல்லிவிட்டு நான் இடம் செல்ல ஆசிக்கிறேன். அன்பிற்குரியவர்களே, துஆ இருக்கிறதே அது ஒரு இபாதத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அத்துஆ ஹுவல் இபாதா. துஆவே அதுவே ஒரு இபாதத்து தான். துஆ என்பது அடியார்களுக்கும் அல்லாஹுக்கும் சம்பந்தமான ஒரு இபாதத். அடியார்கள் அடியார்களுக்கு மத்தியிலே கேட்பது துஆ அல்ல. துஆ என்பது அடியார்களுக்கும் அல்லாஹுக்கும் சம்பந்தப்பட்டது. அதனாலே தான் சூரத்துல் ஃபாத்திஹாவிலே, சூரத்துல் ஃபாத்திஹா உம்முல் குர்ஆன் என்ற ஒரு பெயர் உண்டு, குர்ஆனின் தாய். அதிலே இய்யாக்க நஅபுது வ இய்யாக்க நஸ்தஈன், உம்மையே வணங்குகிறோம், உம் அல்லாத வேறு யாரையும் நாங்கள் வணங்க மாட்டோம். உன்னிடத்தில் தான் உதவி கேட்போம், உன்னிடத்தில் தான் துஆ கேட்போம், உன் அல்லாத யாரை இடத்திலும் துஆ கேட்க மாட்டோம். இப்போ துஆ அல்லாஹ்விடத்திலே கேட்கிற போது ஷிர்கை விட்டும் நீங்கி விடுகிறார். துஆ என்பது அல்லாஹ்விடத்தில் கேட்பது, வேறு யாரிடத்திலும் கேட்பதற்கு பேர் துஆ அல்ல. அதனால தான் துஆ ஒரு இபாதத்தாக சொல்லப்படுகிறது. அன்பிற்குரியவர்களே, சிலர்கள் வசதி இருக்கிறது, நான் கையேந்த மாட்டேன், அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்க மாட்டேன் என்று சொல்லக்கூடியவர்கள் உண்டு. அவர்களை பற்றித்தான் அல்லாஹ் சொல்லுவான். எப்படி என்றால் அல்லாஹ் சொல்லுவான், உத்உ வகால ரப்புக்கும், உமது ரப்பு சொல்கிறான், உத்ஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னை அழையுங்கள், என்னிடத்தில் துஆ கேளுங்கள், நான் பதில் தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி, என்னை வணங்குவதை விட்டும் யார் பெருமை அடிக்கின்றார்களோ, சயதுகுலூன ஜஹன்னம தாஹிரீன், ஜஹன்னத்திலே நரகலோகத்திலே இழிவடைந்தவர்களாக சிறுமைப்பட்டவர்களாக மிக மிக விரைவில் நுழைவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அன்பிற்குரியவர்களே, துஆ கேட்க மாட்டேன் என்று சொல்லக்கூடியவர்கள், துஆ கையேந்த மாட்டேன் என்று சொல்லக்கூடியவர்கள், பெருமடிப்பவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கும் தண்டனை. அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான், நீங்கள் என்னிடம் துஆ கேளுங்கள், நான் துஆவை அங்கீகரிக்கிறேன் என்று அல்லாஹ் வாக்கு கொடுத்திருக்கிறான். அதனாலே மனிதர்கள் தேவையுடையவர்கள், எப்போதும் மனிதர்கள் அல்லாஹ்விடத்திலே தேவையானவர்கள். அல்லாஹ் அப்படித்தான் படைத்திருக்கிறார். உலகத்திலே அல்லாஹ் மனிதர்களை படைத்து எல்லா வஸ்துக்களையும் பூமியிலே படைத்து விட்டார். ஆனால் தேவை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். செருப்புவார் அருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். கால் முள் தேய்த்து விட்டதா அல்லாஹ்விடத்திலே நிவாரணம் கேட்க வேண்டும். இப்ப செருப்பு அருந்து விட்டது, அல்லாஹ்விடத்தில் எப்படி கேட்பது என்று நினைக்கலாம். அல்லாஹ்விடத்திலே கேட்டுவிட்டு நாம் அவர் அதாவது அந்த செருப்பு தொழிலாளர் செல்லுகிற போது அவருடைய உள்ளத்தில் ஒரு அச்சத்தை போட்டு விடுவார். அதாவது இவரிடத்திலே 50 ரூபாய் அவர் வாங்க வேண்டும் என்றிருந்தால் அவர் உண்மையான முறையிலே 20 ரூபாய் தான் வாங்குவார். அதே போல நமக்கு உடல் நிவாரணம், உடல் நோய் என்றால் அந்த நிவாரணத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். உடலுக்கு பசி ஏற்படுகின்ற என்றால் சாப்பிட வேண்டும். அந்த உணவு யார் கொடுப்பா? அல்லாஹ் தான் கொடுப்பான். ஆனால் எல்லாமே அல்லாஹ் கொடுப்பான். இருந்தாலும் அல்லாஹ் நம்மை கேட்க சொல்லியிருக்கிறான். அல்லாஹ்விடத்திலே கேட்பதுதான் துஆ. அன்பிற்குரியவர்களே, அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே காபத்துல்லாவிலே ஒரு மனிதர் துஆ கேட்டுக் கொண்டிருப்பார். துஆ என்றால் கத்துவார், கதறுவார், அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டே இருப்பார். இவருடைய கத்துதலை பார்த்து, கதறுதலை பார்த்து மூசா அலைஹிஸ்ஸலாமே, இந்த துஆ கபூலாகிறது என்னிடத்தில் கொடுத்திருந்தால் நான் கபூல் செய்திருப்பேனே, அப்படி அல்லவா இவன் துஆ கேட்கிறான் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள். அப்போது அல்லாஹ் சொல்லுவான், மூசாவே, அவன் துஆ கேட்கிறான், கத்துகிறான், கதறுகிறான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் துஆ கேட்கின்ற பொழுது அவருடைய உள்ளம் என்னிடத்தில் இல்லை. அவன் காபத்துல்லாவுக்கு வெளியிலே ஆட்டை கட்டி போட்டு வந்திருக்கிறான் என்ற ஆடு. இந்த கவனம் ஆட்டின் மீது இருக்கிறது. அதனால் அந்த கவனம் என் மீது இருக்குமானால் நான் துஆவை அங்கீகரித்திருப்பேன் என்று அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கோபம் வந்துருச்சு. நேரா அவன்கிட்ட வந்து ஒரே ஒரு அடி அடிச்சான். அவன்கிட்ட கேட்டாங்க, ஏம்பா நீ துஆ கேட்கிற அல்லாஹ்ட்ட எப்படி கேட்கணும்? உன்னுடைய கல்பு அல்லாஹ்வின் முன்னிலையில் ஹாஜராக இருக்கணுமே. வெளியில ஆட்டை கட்டி போட்டு வந்துட்டு ஆட்டின் மீது எல்லாம் கவனம் இருக்கிறது. அவன் நினைச்சான், மூசாவுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? அப்ப சொன்னாங்க, எனக்கு அல்லாஹ் அறிவித்தான். துஆ கேட்கின்ற நேரத்திலே துஆ எப்படி கேட்க வேண்டும் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உதுஅல்லாஹ் வ அன்தும் மூகினூன பில் இஜாபா, அல்லாஹ் பதில் தருவான் என்ற உறுதியோடு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேளுங்கள். வஅலமு, நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், அன்னல்லாஹ லா யஸ்தஜிபு துஆ மின் கல்பின் காஃபிலின் லாஹின். விளையாட்டாக பொடும்போக்காக கேட்டு உள்ளத்திலிருந்து வரக்கூடிய துஆவை அல்லாஹ் நிச்சயம் அங்கீகரிக்க மாட்டான் என்று ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, துஆ எப்படி கேட்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் வலியுறுத்தி கூறுகிறான். உதுஉ ரப்பக்கும் தலர்ருஅன் வ ஹஃபியா, நீங்கள் பணிவாகவும் நீங்கள் மறைமுகமாகவும் ரகசியமாகவும் அல்லாஹ்வை துஆ கேளுங்கள் அல்லாஹ்விடத்திலே. அதாவது ஒரு கஸ்டம்ஸ் ஆபீஸ்ல நாம் இருக்கிறோம், நம்முடைய சாமான்களை என்ன செய்கிறார், பிரிக்க சொல்கிறார் அவர் செக் பண்ணுவதற்காக. அந்த நேரத்திலே எப்படி பேசுவோம், எவ்வளவு பணிவோடு பேசுவோமோ அதை போல அல்லாஹ்விடத்திலே பணிவோடு துஆ கேட்க வேண்டும். வஹுஃபியன் என்பதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா விளக்கம் சொல்வார்கள். அதாவது தஹஜ்ஜத் நேரத்திலே எழுந்திருத்து அல்லாஹ்விடத்திலே மக்கள் தூங்குகிற பொழுது தூங்காத ரப்பிடத்திலே துஆ கேட்கிறான் அல்லவா ரகசியமாக, அதற்கு பெயர் தான் ஹுஃபியா என்று சொன்னார்கள். ரப்பிடத்திலே பணிவாகவும் நீங்கள் ரகசியமாகவும் துஆ கேளுங்கள் என்று சொல்லிவிட்டு அதே ஆயத்திலே அல்லாஹ் சொல்கிறான், உதுஉ ஹௌஃபன் வ தமஆ. நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேளுங்கள், அச்சம் இருக்க வேண்டும், அதே நேரத்தில் ஆசையும் ஆதரவும் இருக்க வேண்டும். அல்லாஹ் கொடுப்பான், நம்முடைய துஆவை அங்கீகரிப்பான் என்ற உறுதி இருக்க வேண்டும். அச்சம் இல்லாமல் துஆ கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். துஆ கேட்கும் போது இறைவனுடைய பக்தி வர வேண்டும் சகோதரர்களே. அப்படி துஆ கேட்டால்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய துஆவை அங்கீகரிப்பான். அது மட்டுமல்ல, ஒருவர் மரணித்த பிறகு துஆவும் அந்த கபருக்கு வரும் என்பதை நாம் மறக்கக்கூடாது. அன்பிற்குரிய பெரியவர்களே, துஆவை நாம் என்றும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன். அதாவது ஹஜ்ரத் அபி உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையிலிருந்து மாலை வரை அதிகமான துஆக்களை செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் அத்தனையும் ஞாபகத்தில் இருப்பதில்லை, எனக்கு மறந்து விடுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொன்னேன், யா ரசூலல்லாஹ், நீங்கள் காலையிலிருந்து மாலை வரை எத்தனை துஆக்களை சொல்கிறீர்கள், எனக்கு ஞாபகம் இருப்பதில்லை என்று சொன்னபோது ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபி உமாமாவே, உனக்கு ஒரு துஆ கற்றுத் தரட்டுமா? அந்த துஆ காலையிலிருந்து எத்தனை துஆக்கள் கேட்டேனோ அத்தனை துஆவும் அதில் அடங்கி இருக்கிறது என்பதாக சொல்லிவிட்டு சொன்னார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் கைரி மா சஅலக அப்துக நபியுக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ நஊது பிக மின் ஷர்ரி மா ஸ்தஆதக மின்ஹு நபியுக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். அதாவது உமது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கேட்டார்களோ அதில் நல்லதை நான் கேட்கிறேன், எதை விட்டும் பாதுகாவல் தேடினார்களோ அந்த தீங்கை விட்டும் நானும் பாதுகாவல் தேடுகிறேன் என்று நீ கேட்டால் காலையிலிருந்து மாலை வரை எத்தனை துஆக்கள் கேட்டேனோ அத்தனை துஆவும் இந்த ஒரே துஆவில் அடங்கி விடுகிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக பெரியார்களே, சகோதரர்களே, நாம் இந்த துஆ இருக்கிறது என்று முக்கியமான துஆ, அந்த துஆவில் நமது மனதில் நமக்கு என்ன தேவையோ அந்த தேவையை நினைத்துக் கொண்டு ஹஜ்ரத் அவர்கள் துஆ ஓதும் போது நாம் கவனமாக நம்முடைய உள்ளம் இந்த துஆவில் அல்லாஹ்வுடைய முன்னிலையில் நாம் இருக்கிறோம், அவரிடத்தில் கேட்கிறோம் என்ற எண்ணத்திலே நாம் துஆ கேட்போமானால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய துஆவை கபூல் செய்வான். எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக்கை தந்தருள்வானாக என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.